அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பித்ருன்றதே ஒன்று கிடையாது.
அவங்க வந்து
பித்ருன்னு இருந்திருந்தா இங்கே ஜனமே இருந்திருக்காது. ஏன்னா எத்தனை கோடி வருஷம் ஆச்சு உலகம் தோன்றின்னு தெரியாது. அத்தனை கோடி வருஷமாக செத்தவெல்லாம் பித்ரு ஆயிருந்தான்னா இங்கே ஒரு மக்கள் கூட உயிராக இருக்காது.
ம்.
இந்த பித்ருன்றது ஒரு பயம்புறுத்தி வைக்கிறது, முன்னோர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படின்றதுக்காக வச்சதே தவிர அது உண்மை கிடையாது.
ஆ.
பித்ருவுக்கு அட்ரஸுக்கு தான், இப்போ உங்கள் அப்பாவுக்கு அட்ரஸுக்கு தான் இல்லையே, எப்படி பித்ருவுக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
ம்.
அது என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்கள் அப்பா சாப்பிடுவாரா? இது என்னம்மா கொடுமை இது?
அததான் சொல்றாங்க ஐயா. ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்றாங்க. அதுக்காக தான் ம்.
ஒரு நாள் இருக்கட்டும்மா, ஒரு வருஷம் ஒரு நாள் இருக்கட்டும்.
எவ்ரி ஒரு ஒரு வருஷம் பண்றது ஒரு ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடுற மாரின்னு சொல்றாங்க.
எப்படி எப்படி உனக்கு எப்படி தெரியும்? நீ செத்தா தானே உனக்கு தெரியாது, நீ உயிரா இருந்துக்கின்னு எப்படி தெரியும்?
ஆ.
இது முட்டாள்தனமாக ஜனங்களை முட்டாளாக்கி ஏமாத்துற விஷயம். நான் அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக இருங்க, எது இருந்தாலும் உண்மையை யோசிங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காது, நான் சொல்கிறத கூட கேட்காத, நீ சிந்திச்சுப்பார் சரியா தப்பான்ட்டு அதில் முடிவெடும், அதுதான் சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் சும்மா நான் பித்ரு கடன் அந்த கடன் இந்த கடன் இதெல்லாம் செய்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க கனடாவிலேருந்து, சாமி நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக வெளி உலகத்துக்கே வரல. ஏம்மா வரல? என் கணவர் செத்து இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாகவும் நான் என் கணவரை நினச்சின்னு வரேன், எவ்வளோ வாழ்க்கையை வீணாக்கி இருக்கிறேம்மா அப்படின்னு. இருபத்தி ரெண்டு வருஷம் உன் புள்ள கா உங்கள் வீட்டுக்காரர் காலேஜில் படிச்சுங்கிறாரு, அவர் பிறந்து வளர்ந்து காலேஜில் படிச்சு, நீ இருபத்தி ரெண்டு வருஷமாக அவரை நினச்சின்னு வாழ்ந்து என்ன பையனு, உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டே நீ அப்படின்னு. ஏன்னா இது நிறைய பேர் அறியாமை. இந்த மரணம்ன்றது பதினாறு நாள் அந்த உறவுகள் நினைப்பு. ஒரு ஒரு தெருவில் ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு வந்தோம், நம்ம அந்த தெருவில் போகும்போதெல்லாம் நம்ம இருந்த வீடு ஞாபகம் வரும். அதே ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அதை மறந்துடுவோம்.
ஆ.
இந்த உடல் அப்படிப்பட்டது தான். இந்த பதினாறு நாள் இந்த உடல் மேலே ஞாபகம், அந்த சொந்த பந்தத்து மேலே ஞாபகம் இருந்துக்குன்னா அங்கேயே சுத்தம். அந்த பதினாறாவது நாள் அந்த இது கழிச்ச உடனே அது வேற உடல். ஏன்னா உடல் இல்லாத உயிர் எங்காது, உயிர் இல்லாத உடல் எங்காது. அப்போ அது உடலை எடுக்கிறதுக்கு தான் துடிக்குமே தவிர உன்னை தேடாது அது. ஆனால் இது ஏமாத்திக்கின்னு பொழப்புக்காக இது மாதிரிலாம் சொல்லிங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாதது. நம்ம உண்மையை மட்டும் சொல்லுவோம்.
அதனால் உண்மை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது உங்கள் சௌகரியமாக. இதெல்லாம் தேவையற்ற பொய். இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
அதான்யா.
இதை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கணும், அதுவே ராத்திரி பகல் தூக்கம் இல்லாத உங்களை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. அதுக்கு ஒரே ஒரு வழி இந்த பாதை தான். இந்த பாதையில் போனீங்கன்னா தான் மன தடப்படும், எது உண்மைன்னு புரியும். உயிர்ன்றது பிரியத்தான் செய்யும் உடலை விட்டு ஒரு நாள். இது நம்ம தம்பி மட்டும் பிரியல, உலகத்தில் எல்லாரும் பிரிவாங்க, நம்மளும் பிரிவோன்ற நினைவு.
அந்த தச வாயுக்கள் பிரியுது. அந்த கடைசியா போற தனஞ்சயன்ற வாயு வந்து எரிக்கும்போது.
ஆமாம், தான் அதுதான் தச வாயுக்களில் ஒம்பது வாயுக்கள் ஒன்றா போயிடும்.
ம்.
அந்த தனஞ்சயன்ற வாயு மட்டும் போகாது. அது என்ன பண்ணும், அந்த உடல் இருக்கிற வரைக்கும் அதை வீங்கி வச்சு வெடித்து அதில் வெப்பு நீரெல்லாம் வர வச்சு தான் போகும் அது.
ஆ.
ஏன்னா அதனால தான் அதை தனஞ்சயன். தனஞ்சயன்னா அர்ஜுனன் அர்த்தம்.
ம்.
அது மரணத்தில் வந்து அந்த உடல் வந்து அந்த வெப்பு நீர் உள்ளே தங்கிடக்கூடாது.
ம்.
தங்குச்சுன்னா அது புழு பூச்சிங்கள் உருவாக்கிடும். அதனால் அதை அந்த தனஞ்சயனுடைய அம்பு வந்து அதை வீங்க வச்சு வெடிக்க வச்சு அந்த நீரெல்லாம் வெப்பு நீராக்கி, அதனால தான் அந்த சாவுக்கு போனால் குளிச்சுட்டு வரணும், அந்த நீர் பட்டுது அது வந்து நோயை உண்டாக்கிடும்.
ம். ம். ம்.
அதனால் குளத்துலேயே குளிச்சுட்டு வாங்க, கிணத்துலேயே குளிச்சுட்டு வாங்கலாம் வச்சாங்க ஆதியில்.
ம். ம்.
அது மாதிரி வச்சுருக்குது.
ம்.
அப்பா சொல்லிங்கிறாரு, கடவுள் அப்படின்ற ஒரு பொருள் தனியா இருக்கு, தெய்வம் அப்படின்ற ஒரு பொருள் தனியா இருக்கு.
ம் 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 ம்
இதனுடைய அர்த்தம் என்ன சாமி?
கடவுள் என்ற பொருள்,
ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு, அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு?
தெய்வம்ன்ற ஒரு பொருள் ஒன்று இருக்கு. எப்படி இருக்கு? கடவுள்னா என்ன, தெய்வம்னா என்ன சாமி? நல்ல கேள்விகள் தான். தெய்வம்ன்றதுக்கு நமக்கு இப்போ ரூபத்தில் காட்டுறோம். இவர் முருகரு, இவர் சிவனு, இவர் பெருமாள், அப்போ ஒரு அடையாளம் இருக்கு. இது தெய்வம். கடவுள்னா என்ன சாமி? கடவுளும் தெய்வமா ஒண்ணுமானா, நம்ம காட்சிக்கு வந்ததெல்லாம் தெய்வத்தோட வடிவம், தெய்வம் இல்லை. கடவுளோட வடிவம் கடவுள் இல்லை. நாம என்ன நினைக்கிறோமோ அந்த வடிவத்தில் வருவான். அப்போ என்ன நினைக்கிறோமோ அந்த வடிவத்தில் வருவானா, அவருக்குன்னு சுயமா ஒரு வடிவம் இல்லை. அதுதான் உண்மை. ஒரு மண்ணை எந்த பாண்டமாக வேணா செய்யலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணுக்குன்னு ஒரு வடிவம் இல்லாதனால அது எந்த வடிவத்தை வேணா எடுத்துக்குது. சரிதானே சாமி? அந்த மாதிரி இறைவனுக்கு வடிவம் இல்லாதனால அவன் எந்த வடிவத்தை வேணா எடுக்கிறான். அது மக்களுக்காக வழங்கப்பட்ட வடிவம், அதுக்கு பேர் தெய்வம். கடவுள்னா என்ன சாமி? அங்கெல்லாம் பார்த்த பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உனக்குள்ள கடந்து, உனக்குள்ள நீ தேடு, எல்லாம் கடந்து நிற்கிறான் ஒருத்தன். அவனை எப்படி பார்க்கறது?
இந்த அண்டாசரம் அண்ட சராசரம் எல்லாத்தையும் படைச்சிட்டு இதுக்கெல்லாம் அப்பாலுக்கு அப்பாலா ஒருத்தன் நிற்கிறானே, அவனை நான் எப்படி உணர முடியும்? முடியுமா? முடியாது. அப்போ அதை எப்படி தேடணும்னா, உனக்குள்ள நீ கடந்து கடந்து போனோம்னா கடவுளா இருக்கிறவன் எவனோ, தெய்வமா பார்த்த எவனோ அவன் உனக்கு காட்சியா வருவான். அப்போ கடவுள் யாருக்குன்னா யோகா பாதையில கேள்விகளோட திரியிறவங்களுக்கு கடவுள் உள்ள இருக்கிறான். அந்த வடிவம்லாம் இல்லை. தெய்வம் கோயில் இருக்குது, குளத்துல இருக்குதுன்னா இந்த வடிவங்கள் தெய்வ வடிவங்கள். கடவுள் என்றவனுக்கு வடிவம் கிடையாது, தெய்வத்துக்கு வடிவம் உண்டு. அப்போ இருவினையா தெய்வம் இந்த உலகத்துல இருக்கு சாமி. அதுதான் ஐயா சொன்னாரு, கடவுள்ன்றது உண்மை, தெய்வம்ன்றது உண்மை. தெய்வம்னா பக்தியில வழிபடக்கூடிய அடையாளங்கள்.
ஆதாரம்.
கடவுள் என்னன்னா ஒரு யோகத்துல போய் கேள்விகள் கேட்டு தனக்குள்ள யார் உணர்றானோ அதே தெய்வம் இங்க கடவுளா நிற்கும். ஏனால் அவன் தன்னையும் கடந்து எல்லாம் கடந்து அவன் உள்ள இருக்கிற இறைவனை உணர்றான். அவனுக்கு கடவுள், மற்றவங்களுக்கெல்லாம் தெய்வம். அவங்க தேட வேண்டிய விஷயமே கிடையாது. ஆனால் இங்கே தேடி தேடி உணர வேண்டிய ஒரு பொருள். அப்போ அவன் பார்க்கறது கடவுளோட தன்மை. இதுதான் சமயம். இந்த ரெண்டு வடிவம் இருக்கு.
என்னுடைய மனச்சாட்சிக்கு ஆத்மாவுக்கு என்ன தெரியுதுன்னா, இங்க அமர்ந்திருக்கும் அனைவரும் வந்து தெய்வமாகவும் அப்பா எனக்கு வந்து கடவுளாகவும் இருக்கிறதாக என்னுடைய மனச்சாட்சிக்கு ஆத்மாவுக்கு தோன்றுது.
உண்மை உண்மைதான் சாமி.
அதனுடைய பொருள் என்ன சார்?
அவ்வளோ வந்து நம்ம டீப்பாக பாடங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். வடிவம் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிறவன் எவனோ அவன் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வடிவத்திலையும் பொருந்தி போயிருக்கிறான். எள்ளுல என்ன மாதிரி இருக்கிறான், இந்த எள்ளுல என்ன இருக்குது, அந்த எள்ளுல என்ன இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இருக்கக்கூடிய எல்லா எள்ளுலையும் என்ன இருக்கு. அப்போ படைக்கக்கூடிய எல்லாத்துலேயும் படைச்ச எல்லாத்துலேயும் அவனும் கலந்தே இருக்கிறான். அதை உணர்றதுக்கு தான் இந்த பாடம். உணரக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்குதுன்னா நாம் ஒரு நல்ல நிலையில பாடம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அது சாட்சி. பாடம் நல்லா பண்ணுங்க, அதுக்கான பலனை அனுபவிப்பீங்க.
சாமி, என்னுடைய ஆத்மாவுக்கு மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கு
ஆ
வச்சுக்கோங்க. அப்ப மீண்டும் கடவுள்கிட்ட ஃபர்ஸ்ட் வேண்டணுமா இந்த பாதையில வர்றதுக்கு, தெய்வத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் வேண்டணுமா?
ஆ. இப்போ இந்தியாவில் பிறந்துட்டோம், ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்துட்டோம். யாரை கும்பிடுவேன்? யாரை சாமி கும்பிடுவோம்?
இந்தியாவில் இருக்கிறவங்க
முருகரை கும்பிட்றோமோ, பிள்ளையாரை கும்பிட்றோமோ, அம்பாளை கும்பிட்றோமோ, இல்லை சிவனை கும்பிட்றோமோ? சரி, ஒரு கிறிஸ்துவனோட வீட்டில் பிறந்தா மேரியை கும்பிட்றோமோ இல்லை இயேசுவை கும்பிட்றோமோ தெரியாது. ஒரு முஸ்லீமோட வீட்டில் பிறந்தா
அவங்க அவங்க அதை அந்த இதை கும்பிடணும்.
அல்லாவை தான் கும்பிடணும், இல்லை நபிகள் நாயகர்கள் கும்பிடணும், இல்லை அந்த பாரம்பரியத்தில் யாருன்னா மகான்கள் வந்து அவங்கள கும்பிடணும். அப்போது இங்கே இந்த விதை எந்த குடும்பத்தில் வந்ததோ அந்த பாரம்பரியத்தை பிடிச்சிக்கின்னு அந்த அடையாளத்தை தான் கும்பிடுது. இறைவனை இது ஒரு நாளும் கும்பிடல. அப்போ நான் இந்த கூட்டை விட்டு வெளியே போனால் இங்கே காணக்கூடிய எந்த அடையாளத்தையும் அங்கே காண முடியாது. இங்கே வந்த பிறகு தான் அடையாளம்லாம். இங்கே வராமல் போனால் எல்லையற்ற இறைவன் எவனோ அவன் தான் என் கண்ணுக்கு தெரிவான். இங்கே காணக்கூடிய காட்சிகள், இங்கே காணக்கூடிய வடிவமாக இருக்கக்கூடிய எந்த இறைவனும் அங்கே வரமாட்டான்.
தெய்வங்கள் வந்து நேரடியாக தோன்றிட்டாங்க, எனக்கு தெரியுறாங்க.
நேரடியா ம்
இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் எனக்கு தெய்வம். அப்பா வந்து கடவுள், இப்போ வந்து கண்ணுக்கு தெரியாது இருக்கிறார்.
ஆ ம்
அவரை வந்து கடவுளை நான் போய் அறிய பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் தெய்வத்தின்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமா, கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமா?
இவங்களாம் தெய்வம்னு ஒருத்தர் சொன்னார் இல்லை, அவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆ அது அதுதான் அதை தான் அதான் அதே தான் சாமி நான் கேட்டேன்.
இல்லைன்னா எப்பயாவது பார்த்துருக்கணுமா?
ஏன்
இதே கூட்டம் தான் காலங்காலம் நம்ம உறவாடினே இருக்கிறோம். தெய்வம்னு கும்பிட்டுருக்கோமா? ஆத்ம வணக்கம்னு சொல்லியிருப்போமா? அப்போது இதையெல்லாம் உணர வச்சார்ல அவர் தான் சாட்சாத் தெய்வம். அந்த கடவுளை நாம தான் கொண்டாடணும்.
முதல் பாடம் வாங்கி சாமி, நான் பக்தியில் வந்து ஆன்மீகத்தில் வந்து இந்த பாதையில் வந்தது கொஞ்ச நாள் தான். இதுக்கு முன்னே இருக்கும்போது நிறையா தெய்வங்களெல்லாம் வழிபடும் போது இது எதுவுமே கண் அது இதுக்கு முன்னே சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னன்னா, இந்த பாடத்தை வாங்கிட்டு போய் நான் ரொம்ப எப்பயுமே இரண்டாவது மாடியில் நான் தனிப்பட்ட ரூமில் தான் நான் செய்வேன். யாருமே நான் நான் செய்கிற ரூமில் யாருமே அனுமதிக்க மாட்டேன். அப்படி செஞ்சிருக்கும் போது எப்பயுமே ஜோதி வெளியில் தானே வச்சுட்டு செய்வேங்க. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது கதவை நான் எப்பவுமே ஓரமாக சாய்ச்சிட்டு தான் செய்வேன். அப்போ வந்து திடீரென்று அந்த தீப ஒளி வந்து பார்த்தீங்கன்னா நான் உக்காந்துங்கிறதுக்கு மேலே எரிஞ்சிச்சு. அப்போ எரியும் போது என்ன நடந்துச்சுன்னா, என்னை வந்து ஒருத்தன் தாக்க வந்திருக்கிறான். அந்த இரண்டாவது மாடி ஏறி தாக்க வந்திருக்கிறான். அப்போ அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா என்னை எழுப்புது. எழுப்பி நான் எழுந்து அப்படியே பார்க்கும்போது அப்படியே அந்த என்னை தாக்க வந்தவன் அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு இரண்டாவது மாடியில் இருபத்தி நாலு அடியிலிருந்து அப்படியே எகிரி குதிச்சு போறான். அதனுடைய பொருள் என்ன சாமி?
இறை சக்தி நம்மளை ஒரு வளையம் போட்டு காப்பாற்றிட்டு இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வீட்டுக்கு போய் கேட்டாங்களாம், சாமி உங்களுக்கு ஊர்பட்ட கடவுள் இருக்குது, ஊர்பட்ட கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, அதை நீங்கள் வீட்டுக்குள்ளே கும்பிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் படம் வச்சு கும்பிட்றீங்க, வீட்டுக்குள்ளேயும் ஒரு நடுவாசல்னு ஒன்று இருக்குது, இதை வீட்டில் கும்பிட்டாங்கன்னா எதுக்காக கோயிலுக்கு போகிறீங்க ஏன் அங்கே தான் சாமி இருக்குதா? அப்போது உங்கள் வீட்டில் சாமி இல்லையா? நீங்கள் மாட்டியிருக்கிற படத்தில் சாமி இல்லையா அப்படின்னு யாரை கேட்குறாங்க? ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஒருத்தர் கேட்குறாரு. பாப்பா உட்கார் அப்படின்னு அவர் உட்கார வச்சு சொல்கிறாரு. மாடு இருக்கா? மாடு பார்த்துருக்கிறியா? பார்த்துக்கிறேன் சாமி. மாட்டுக்கு கொம்பு இருக்குது, கால் இருக்குது, வால் இருக்குது, உடம்பு ஃபுல்லாக இருக்குது. நீ பால் எங்கே கறப்ப? மாட்டுக்கு கொம்பு இருக்குதேன்னு கொம்பில் கறப்பியா? இல்லை கால் இருக்குதேன்னு காலில் கறப்பியா? இல்லை பின்னாடி ஒரு வால் இருக்குதேன்னு வாழை பூச்சி கறப்பியா? என்ன சாமி இது அநியாயமாகுது, காம்பில் தான் கறக்க முடியும், இல்லைன்னா பால் எப்படி வரும்? ஏன் சாமி அந்த பால் தானே ரத்தமாக மாறுது. பால் ரத்தம் பாலாக மாறதுக்கு முன்னாடி ரத்தமாக இருக்குது. அந்த ரத்தம் மாட்டோட உடம்பு ஃபுல்லாக சுற்றுது. அப்போ எங்கே பூச்சி கறந்தா வரணும்ல பால், வரலையே, அது என்ன காம்பில் மட்டும் வருதுன்னா? அதை போல தான்ப்பா கோயிலும். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், ஆமாம் உண்மைதான். ஆனால் உனக்குன்னு மனம் ஈர்ப்போட ஒரு இடத்துல உணர முடியும்னா அதுதான் கோயில். அந்த இடத்துல அந்த சக்தி நீ வணங்கினா வரும். அதனால தான் விளக்கு ஏற்றி வச்சு பண்ண சொல்கிறோம். அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விளக்கு வெளிச்சத்தில் பண்ணக்கூடிய யார் சாட்சியாக இருக்கிறா? அந்த சர்வேஸ்வரனே சாட்சியாக இருக்கிறான். அப்போ நமக்கு ஒரு துன்பம் வருது, யார் காப்பாற்றி ஆகணும்? நீங்கள் உண்மையாக பாடம் பண்ணீங்கன்னா அந்த சர்வேஸ்வரன் உங்களை வந்து காப்பாற்றுறான், காப்பாற்றிக்கின்னு இருப்பான். அது அவனுடைய கடமை. அப்போது அதனால தான் எங்கே வேணா உட்காந்து பாடம் பண்ணலாமா, மொட்டை மாடல பண்ணாமா, அதெல்லாம் வேலை ஆகாது. மாட்டுக்கு எப்படி காம்பில் தான் பால் வருமோ, உங்களுக்குன்னு ஒரு இடத்துல உக்காருங்க. நீங்கள் உட்காந்து பாடம் பண்ண பண்ண அங்கே உங்களை அறியாமலே ஒரு வைப்ரேஷனு அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது நாம் உணரலனா கூட அது ஒரு நாள் நம்மளை காப்பாற்றும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது. அதனால தான் ஒரு இடம் ஒரு நேரமாக உக்காந்து உட்காந்து பழக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இதெல்லாம் சாட்சிகள். இதுதான் சாமி.
இந்த பாடம் செய்யும்போது சாமி தப்பாக எடுக்காதீங்க. நாம் மூச்சு விட்டா அந்த தீப ஒளி வந்து உயருது, மூச்சை இறக்கணும்னா அந்த தீப ஒளி இறங்குது. அப்போ வந்து நாதம் வந்து வேற மாதிரி இருக்குது. அது அது வந்து இந்த பாதையில் நான் கரெக்டாக போகிறேன்னா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்டுக்கணும். ஏன்னா நான் வந்து இரண்டாவது உபதேசம் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் நான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக வந்து என்னுடைய ஆன்மீக பயணம் போயிட்டுருக்கு. அது இறைவழி பாட்டில் போயிட்டுருக்கேன். என்னுடைய தொண்டு வந்து சிற்பக்கலை அதில் போயிட்டுருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. நேற்று கூட மூன்றாம் தலை ராஜகோபுரம் பூஜையை முடிச்சுட்டு தான் வந்தாங்க. அது அதனுடைய பூஜை எப்படின்னா, அப்பா அப்பா நீங்கள் சொன்னீங்க ஐயா, அப்பாவுடைய குரு பூஜையில் மூ ஐந்து கலசம் வச்சு பூஜை பண்ணாங்க, யாகம் பண்ணாங்க. அதனுடைய பொருள் என்னான்ட்டு சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னீங்க.
அப்பாவுடைய அந்த முதல் பாடம் பண்றீங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாவை அடக்கும் போது சரஸ்வதி தேவிக்கு நான் நானும் ஐந்தாம் வகுப்பு தான் படித்தேன். அப்பா சொன்னார், நான் படிக்கவே இல்லை இவள் படிக்கிறேன்னு சொன்னும்போது நாவை அடைக்கும் போது அது சரஸ்வதி தேவி தானே கல்வி என்ற ஞானத்தை தானே அப்போ வருது எனக்கு. அப்பாவுடைய பேரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு குணம், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம் அவருடைய பொருளே இருக்கு. அப்பதான் நான் உணர்ந்தேன். ஆமா சாமி, என்னுடைய எதை அது தெரிஞ்சதுனால சொன்னேன். என்னுடைய அப்பா அப்பாவுடைய வேதத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் அதை படிக்க முடியும்னா கஷ்டம். அப்பா படிச்சிட்டார், அதனால தான் அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னார். அத்தனை கேள்விகள் வருது, அது கேட்க கேட்க போயிட்டே இருக்கு. அதனால நான் நினைக்காத நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கும்போது எதனா ஒரு செகண்டு அந்த நிலையில் தான் அப்பாவை நினைக்காத, இந்த பாடத்தை நினைக்காத இருக்கும். ஏன்னா என்னுடைய தொண்டை இறை வழிபாடுலேயே இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய ஆசை அது. அதனால போயிட்டு இருக்கேன். இது அப்பனும் இது அம்மையாகவும் சொல்றாங்க. அதனுடைய பொருள்லாம் அறிஞ்சேன். இந்த ஒரு பாடத்துலேருந்து ரெண்டாவது பாடத்துக்கு இப்போ தான் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு பாடத்திலே வந்து இந்த அப்பன் அம்மை என்றால் என்ன அப்படின்றத பொருளாக தெரிஞ்சு. ஆனால் சொல்லக்கூடாது, சிலதெல்லாம் தனிப்பட்ட முறையில் குரு சீசன் தனிப்பட்ட முறையில் பேசணும்னு சொல்லிங்கிறீங்க.
ம்
அதுவும் மீறி கம்பர் எழுதிய ராமாயணத்துல ஒரு சின்ன ஒரு சொல்லிட்டுங்களா ஐயா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ராமணன் சீதையை சிறைப்பிடித்தான். அதனால் இலங்கை வேந்தனுக்கு வந்து ஒரு போர் தொடக்கமாயிடுச்சு. அப்போ வந்து முதல் அவன் மகன் மேகநாதன் போர் போருக்கு போகிறார். இரண்டாவதாக ராவணனே போகிறார். ஆனால் மேகநாதன் வந்து பார்த்தீங்கன்னா தலை துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்து உயிர் இருக்கிறார். அதே ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் அப்படி துளைக்காத இடம் இல்லாத அப்படி தொலைந்த உயிர் இருக்கிறார். அது இறந்துட்டார் அந்த போர்க்களத்திலே. இறந்து மண்டோதரி அவனுடைய தா ஏகநாதனுடைய மனைவிக்கு, ஏகநாதனுடைய தாயார் மண்டோதரிக்கும் இப்படி அவருடைய வீட்டுக்காரர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்ப அந்த மண்டோதரி தாயார் வந்து மகனை அணைக்கும் போது, மகனே அப்படின்ற ஒரு அணைக்கும் போது எப்படி அணைத்திருப்பார்கள்?
அதுலேயே வந்துருக்குமா?
அது எப்படி அணைத்தார்களா? மண்டோதரி மகனே அப்படின்ற அணைக்கும் போது மலை மீது மயில் மோதிய மாதிரி இருந்துச்சான். மலை மீது மயில் போய் மோதன மாதிரி மகனை வந்து தூக்கி அணைச்சி கொஞ்ச நாங்களாம், மகனே இப்படி போயிட்டேன்ட்டு. அதே புருஷனை அணைக்கும் போது என்ன நினைச்சாங்க தெரியுமா? கடல் மீது மின்னல் தாக்கியதை போல் போய் அணைத்தாங்களாம். அதனுடைய பொருள் என்னன்னா, மண்டோதரி வந்து தூய பக்தி, அதனுடைய பொருள்லாம் ஆன்மீகத்தில் வந்து பாய்ச்சினா நிறைய நேரம் ஆகும். ஏன் அப்படி அணைச்சாங்கன்னா, மின்னல் அப்படின்ற பொருள் இடிச்சதுனால தான் மலை. அவர் இறந்தாரு ராமணன், அவர் தான் மலை. கடலிலிருந்து உப்பு நீராக அப்படின்னு சொன்னீங்களா, அப்பா கொடுத்த பாடம் இது. ஏன் சொல்றேன்னா, தாய் போய் மகன் மீது தெளிக்கும் போது மலை மீது மயில் தோகை விரித்து ஆடி போல இருந்தது. காரணம் என்னன்னா, என் முதல் பாடம் அப்பா வந்து மலை மீது மயில் வந்து தூய்வது போல இருந்தது. அதனால் அவருடைய வந்து என்னுடைய என் உயிர் இரு மீண்டும் அழிஞ்சி மீண்டும் பிறந்தால் கூட இதே பாடத்தில் வரணுன்ட்டு தெய்வமாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவரும் என்னை மீண்டும் இந்த அடுத்த பிறப்பிலும் அப்பாவுடைய பாடத்தில் நினைவிலே வாழ வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும். இதனுடைய பொருள் மலை, மலை மீது மயில் தோகை விரிந்து ஆடுதுன்னா மழை வரப்போகுது அப்படி என்ற பொருள். மழை பொழிந்தால், மேகநாதன் மழை பொழிந்தால் இந்த மண்ணில் இருக்கும் விதைகள் அனைத்தும் தூக்கி எழும். அதனுடைய பொருள் தான் கம்பர் எழுதிய கதையிலிருந்து எனக்கு ஐயா கொடுத்த பாடத்தின் மூலமாக தெரிந்தது. இந்த இந்த பாடத்தின் மூலமாக எனக்கு அறிந்தது. இதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்கலாம். ஏன்னா விதைகள் இருந்தால் தான் தூர்னா தான் முளைக்கும். ஏன் தலை துண்டிக்கப்பட்டதுன்னா, இன்னைக்கு ஒரு பொருள் கதிர் விளைஞ்சிச்சுன்னா அறுக்கப்பட போது தலையைத்தான் அறுக்கப்படுது. அதனால்தான் இதெல்லாம் பொருள் பொருள் தெரியும்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்கிறார். பொருள் தெரிஞ்சா எதனா அது தெரியுதுன்னு சொல்லிங்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஏதோ கொஞ்சம் ஒரு நூலம் தான் சாமி.
தப்பு இல்லை.
அதனால் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த இறை வழிபாட்டிலேயே இங்கே வந்து இருக்கிறவங்க வந்து இங்கே வந்தீங்கன்னே போதும், அப்பாவை போய் அடையிறதுக்கான, நீங்கள் செய்யலாம் கூட போய் சேர்றதுக்கான ஒரு கடவுள் அப்படின்ற எடுக்கிற இடம் இந்த இடம் அப்படின்னு சொன்னா இது வந்து கோயில் இல்லை, சொர்க்கம். சொர்க்கத்தில் வந்து தெய்வ திருசபை என்று சொன்னாங்க பத்தியா, இதுதான் தெய்வ சிறு திருசபை. இதுதான் தெய்வ திருசபை. கடவுளெல்லாம் இத்தனை கடவுளெல்லாம் இப்படி பார்க்க முடியாது. ஏன்னா இது இந்த இடத்த வந்து இதான நான்காவது முறை தெய்வ திருசபையை வந்து நான் மனதார வணங்குகிறேன். உங்களெல்லாம் தான் ஆத்ம வணக்கம் சாமி.
பார்க்கணும்.
நன்றி.